அனைவருக்கும் வணக்கம் அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் மாண்புமிகு புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடி அவர்களின் சார்பிலே தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு சட்டமன்ற பேரவை விதி எழுபத்தி ரெண்டின் கீழே காலையில் சரியாக எட்டு ஐம்பத்தி ஐந்துக்கு நம்பிக்கை இல்லா தீர்மானம் கோருவது குறித்து ஒரு கடிதம் எங்களுடைய மூத்த முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் அனைத்து உறுப்பினர்கள் சார்பிலே மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களிடத்தில் கடிதம் கொடுக்கப்பட்டது அது குறித்து இந்த அவையிலே நேரமில்லா நேரத்தில் அதை விவாதிக்க வேண்டும் என்று அவருடைய பேரவைத் தலைவருடைய அறையிலே நாங்கள் வலியுறுத்தினோம் அது குறித்து நான் பரிசீலிக்கிறேன் பார்ப்போம் என்று சொன்னார்கள் ஆகவே சட்டப்பேரவையில் கேள்வி நேரம் முடிகின்ற வரை நாங்கள் அனைவரும் அமைதியாக உட்கார்ந்திருந்து மாண்புமிகு பேரவைத் பல முறை மாண்முக எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் நேரமில்லா நேரத்திலே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை கேள்வி எழுப்புகிற போது பல்வேறு காரணங்களை சொல்லி அவர் தட்டிக்கு அளிப்பதிலே தான் அக்கறை செலுத்துகிறாரே தவிர பிரதான எதிர்க்கட்சி விவாதிப்பதற்கு அவர் வாய்ப்பு கொடுக்கப்படுவதில்லை அதை அங்கே அவையிலே நாங்கள் அனைவரும் எழுந்து நின்று பேரவை தலைவருடைய கவனத்திலே பேரவை விதி எழுபத்தி ரெண்டின் கீழ் அமைச்சரவையிலே உள்ள அமைச்சர்கள் மீது நம்பிக்கை இன்மை தெரிவிக்கும் அந்த தீர்மானத்தின் மீது விவாதிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம் குறிப்பாக மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு அவரது மகன் மற்றும் சகோதரர் ஆகியோருக்கு சொந்தமான சென்னை கோவை திருச்சி ஆகிய மாவட்டங்களில் உள்ள இல்லங்கள் அலுவலகங்கள் ஆகியவற்றில் ஏழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மத்திய அமலாக்கத்துறை சோதனை நடத்தியதுடன் சோதனைக்கு பிந்திய மேல் விசாரணையும் நடத்தி பதினொன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று விளக்கமான செய்தி குறிப்பு வெளியிட்டுள்ளது எனவே இவர் மேல் நம்பிக்கையின்மை தீர்மானம் கொண்டுவர கோரப்படுகிறது அதேபோல மாண்புமிகு வனம் மற்றும் காதித்துறை அமைச்சர் திரு கே பொன்முடி அமைச்சராக பதவியேற்கும் பொழுது அளித்த உறுதிமொழியை மீறி இந்து மதத்தை பெண்களுடன் இணைத்து சென்ற வாரம் ஒரு நிகழ்ச்சியிலே அவதூறாக பேசியதால் அமைச்சர் பதவியேற்கும் பொழுது அவர் ஏற்ற உறுதிமொழியை மீறி நடந்து கொண்டதால் அவர் மேல் இன்மை தீர்மானம் கொண்டு வருவதற்கு கடிதம் கொடுக்கப்பட்டது அதேபோல மாண்புமிகு மின்சாரம் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வுத்துறை அமைச்சர் திரு வி செந்தில் பாலாஜி அவர்கள் துறையீரான டாஸ்மாக் நிறுவனம் மற்றும் கடைகள் தனியார் மதுபான ஆலைகள் மத்திய அமலாக்கத்துறை ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று சோதனை நடத்தி சுமார் முதற்கட்டமாக ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் முறைகேடுகள் நடந்துள்ளதாக செய்திக்குறிப்பு வெளியிடப்பட்டது இது தொடர்பாக இவர் மேல் நம்பிக்கையின்மை தீர்மானம் கொண்டு வருவதற்கு கடிதம் கொடுக்கப்பட்டது மேலே குறிப்பிட்ட இந்த அமைச்சர்களுக்கு எதிராக பத்திரிகைகள் மற்றும் ஊடகங்களிலே செய்திகள் வந்துள்ளன மத்திய அமலாக்கத்துறையும் செய்தி வெளியிட்டுள்ளது எனவே இந்த அமைச்சர்கள் மீது நம்பிக்கையின்மை தீர்மானத்தை விவாதிக்க வேண்டும் அவையில் அனுமதிக்க வேண்டும் என்று நாங்கள் கடிதம் கொடுத்தோம் ஆனால் மாண்புமிகு பேரவைத் தலைவர்கள் வழக்கம் போல அனுமதி மறுத்தார்கள் நாங்கள் அனைவரும் எழுந்து நின்றோம் இன்றைக்கு உங்களுக்கெல்லாம் தெரியும் உலகத்திலேயே பெண்களை தெய்வமாக மதிக்கிற ஒரு இனம் இருக்கிறது என்று சொன்னால் அது தமிழ் இனம்தான் சிறு குழந்தையிலிருந்து வயதானவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை அம்மா என்று தாய் என்று அழைக்கக்கூடிய பாரம்பரியம் பண்பாடு நாகரிகம் உள்ள இனம் நம்முடைய தமிழ் இனம் ஆனால் இன்றைக்கு நாகரிகத்தை சிதைக்கின்ற வகையில் ஒரு அமைச்சர் பொறுப்பில் இருப்பவர் இன்றைக்கு அவர் பேசியிருக்கிற அந்த பேச்சு என்பது ஒட்டுமொத்தமாக உலகத்தில் இருக்கிற தாய்மையை பெண்களை கொச்சைப்படுத்துகிற அருவறுப்பான திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய டிஎன்ஏலே இது போன்று இருக்கிறதா என்கிற அச்சப்படுகிற வகையிலே அவர் பேசியிருக்கிறார் ஆனால் இன்னும் அவரை அமைச்சரவையிலிருந்து நீக்காமல் அவருக்கு கொண்டிருக்கிற இந்த முதலமைச்சருடைய நடவடிக்கையை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் அதேபோல இன்றைக்கு அமலாக்கத்துறை செய்தி குறிப்பு அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கிறார்கள் நீங்கள் ஊடகங்களிலும் அதை வெளியிட்டிருக்கிறீர்கள் அதன் தான் நாடு முழுவதும் பேசி விவாதிக்கக்கூடிய ஒரு பொருள் குறித்து அவையிலே பேசாமல் பிரதான எதிர்கட்சி அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற கழகம் மாண்முக எதிர்க்கட்சித் தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சித்தமிழக எடப்பாடி அவருடைய வழிகாட்டுதலோடு இன்றைக்கு காலை எட்டு ஐம்பத்தி ஐந்துக்கு நாங்கள் அனைவருமே நேரில் சென்று விட்டு அனைவருமே இதில் கையொப்பமிட்டு கொடுத்திருக்கிறோம் இதை தவிர இப்ப யாரு அங்க சொல்லணும் ஒரு மன்றத்தில் விவாதிக்கிற பொருள் இது ஒன்றும் தேச விரோதமான விவாதம் இல்லையே அப்ப பேரவைத் தலைவர் பேசுவதற்கே அனுமதி மறுக்கிறார் நாங்கள் கேள்வி நேரம் வரை பொறுமையாக இருந்தோம் சரி நூத்தி பத்து விதி என்று சொல்லுகிறார் மரபுபடி நேரமில்லா நேரம் முடிந்ததற்கு பிறகு நூத்தி பத்து விதி பற்றி அங்கே பலமுறை அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது சட்டமன்றத்தில் அதுக்குரிய மரபு இருக்கிறது சரி நாங்கள் நூத்தி பத்து விதி என்று நாங்கள் அமைதியாக உட்கார்ந்து இருந்தால் முடிந்ததற்கு பிறகு அவர் உடனே கடந்து சென்று விடுகிறார் இன்றைக்கு நேரம் இல்லை என்று எங்களை தொடர்ந்து புறக்கணிப்பதிலே தான் அவர் அக்கறை செலுத்துகிறாரே தவிர எங்களுடைய பிரதான எதிர்க்கட்சியினுடைய கோரிக்கையை விவாதங்களை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்காமல் அவர் ஜனநாயக படுகொலை செய்வதுதான் தொடர்ந்து அவர் கடைபிடிக்கிறார் அதை தான் நாங்கள் தற்போது வெளிநடப்பு செய்தோம் இப்ப ஒன் டென் வந்து அவர் ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறாரு இது உங்க அப்பா வந்து ஐம்பது ஆண்டு காலத்துக்கு முன்னாடி இதே பேரவையில் இந்த மாநில சுயாட்சி பற்றி ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாங்க இதே விவாதிச்சிருக்கிறாங்க நன்றி சொல்லிருக்கிறாங்க அதுக்கப்புறம் பதினாறு ஆண்டுகள் மத்தியிலும் மாநிலத்திலும் அவங்க ஆட்சியில் இருந்திருக்கிறாங்க அதிகாரத்தில் அப்பொழுதெல்லாம் அவங்களுக்கு ஏற்படாத ஞான உதயம் இப்போ இந்த மாநில சுயாட்சி பற்றி அவர்களுக்கு ஏன் ஞான உதவி ஏற்பட்டிருக்கிறது குறிப்பாக கல்வி பட்டியலை பற்றி சொல்லியிருக்கிறார் அது கண்கரண்டு லிஸ்டில் நிற்கணுமா ஸ்டேட் லிஸ்டில் நிற்கணுமா யூனியன் லிஸ்டில் நிக்கணுமா விவாதிச்சிருக்கிறார் அது மாநில பட்டியலிலிருந்து அது யூனியன் லிஸ்டுக்கு கொண்டு போனது காங்கிரஸ் மவுனசாமியார இவங்க தான் இருந்தாங்க ஆகவே தான் இது நாடு முழுவதும் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அமைச்சர்கள் மீது ஏற்பட்டிருக்கிற மக்கள் மிக கொதித்து போயிருக்கிறார்கள் அந்த கோபத்தை மடைமாற்று செய்கிற வகையில் மக்கள் இன்றைக்கு மக்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கிற அந்த அதிருப்தியை கோபத்தை கொந்தளிப்பை மடைமாற்றுகிற செய்கிற வகையிலே தான் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த தீர்மானத்தை இன்றைக்கு அந்த நாள் என்று நினைவு அவர் இந்த சபையிலே அவர் இங்கே முன்வைக்கின்றார் எங்களுக்கு வாய்ப்பு தந்தா விவாதிக்க தயாரா இருக்கிறோம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சட்டமன்றத்தில் தான் வர்றோம் பிரதான எதிர்க்கட்சி மாண்மிக எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் சட்ட ஒழுங்கு பிரச்சனை எங்களை பாதுகாக்கிற காவலருக்கே வந்து பாதுகாப்பு இல்லை அவர் உயிர் பறி அதை பத்தி பேசுறதுல எங்களை தூக்கி வெளியே போடுறாங்க ஆகவேதான் தமிழ்நாடு சட்டமன்றத்திலே ஜனநாயகம் கேள்விக்குறியாக இருக்கிறது அங்கே இன்றைக்கு நூத்தி பத்து விதி என்பது இது கண்டுடைப்பு நாடகம் மக்களை திசை திருப்புகிற ஒரு நாடகம் இந்த மாநில சுயாட்சியை பற்றி உண்மையிலே திமுகவுக்கு அக்கறை இருக்குமானால் மத்தியிலும் அவர்கள் அமைச்சரவையில் இருந்தார்கள் மாநிலத்திலும் அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருந்தபோது மக்கள் மீது உண்மையான அக்கறை இருந்திருந்தால் இந்த மாநில சுயாட்சியை பற்றி அப்போது பேசியிருந்தால் இவர்கள் கொடுக்கிற இந்த தீர்மானத்தை இந்த அறிவிப்பை மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் இல்லை என்றால் இது முழுக்க முழுக்க மடைமாற்றம் செய்கிற மக்களை ஏமாற்றுகிற இந்த அறிவிப்பை என்பது மக்களிடத்தில் எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்தாது இது முழுக்க ஏமாற்று வேலை நன்றி வணக்கம்